இன்றைக்கி கீரை அறுவடை பண்ண வந்திருக்கோம். இப்போ பருப்பு கீரை அறுவடை பண்ணிக்கலாம். களை செடி மாதிரி எங்களுக்கு வந்து கீரை கிடைக்கிது. புதினாலாம் அழகாக இருக்குது.
வடக்கு தக்காளி வைக்குமா?
இங்கேயும் நிறைய பருப்பு கீரை இருக்குது. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இது முள் குத்துது இந்த கொடி.
வெடிச்சிருச்சு.
இன்னும் இருக்குது.
நேற்றே பிடுங்கி விட்டதாயிடுச்சு. ஒரு விதை
நிறைய விதை கீழே கொட்டி இருக்குது, பருப்பு கீரை விதை.
அதை ஈர கை வச்சு இப்படி தொட்டேன்னு வச்சுக்கோ, வந்துடும்.
ம்
தொட்டு அதில் போய் எதில் கை கழுவுனேன்னு வச்சுக்கோ.
ம் அதில் செடி முளைக்கும்.
ம்
எதுலேயுமே இப்போ எடுக்கலாம் நம்ம விதை. இப்போ வந்து பருப்பு கீரை மட்டும் இந்த அளவுக்கு பறிச்சிருக்கோம். இந்த பேக்கில் பாருங்களேன், அந்த பருப்பு கீரையோட விதை வந்து கொட்டி கிடக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அரைக்கீரை அறுவடை பண்ணிக்கலாம். இது வந்து கட் பண்ணி விட்டதுலேருந்து தழைஞ்சு வந்திருக்கு. நல்லா பெருசு பெருசாகவே தழைஞ்சிருக்கு. களை செடியெல்லாம் முளைச்சிருக்கு. இந்த இந்த சைடு
இது பொரியலுக்கு பண்ணிக்கலாமா? இந்த கீரை தானா?
அந்த கீரை தான்.
இல்லை, பார்ப்போம் ஃபைனலாக.
இந்த சைடு இது இது வேணாமா? இந்த இது வேணாமா? இதெல்லாம்
ம், அது பொரிக்கிறதுக்கு கட் பண்ணிக்கலாம்.
அப்படியா? பருப்பு கீரையும் அரைக்கீரையும் இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இது வந்து நாளைக்கு கடைஞ்சிக்கலாம். அதுக்காக தான் இப்போ அறுவடை பண்ண வந்திருக்கோம். சிறுகீரை கொஞ்சம் இருக்குது, அதையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அறுவடை பண்ணோம். மறுபடியும் கொஞ்சம் தலையுது. களைச்செடியை பிடிங்கி போடுங்க. பொன்னாங்கண்ணி கீரை கட் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு பருப்பு கீரையும் இருக்குது, இதையும் கட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் செடி அழகாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து ரெண்டு காய் வச்சுருக்குங்க கத்திரிக்காய். இப்போ தான் பிஞ்சு விட்ருக்கு. அங்கே தூரமாக ஒரு கத்திரிக்காய் பிஞ்சு விட்ருக்கு, இது ஒரு கத்திரிக்காய் பிஞ்சு விட்ருக்கு. நிறைய பூ பூக்குது, ஆனால் கொட்டி போயிடுது. ஆனால் இது கலர் கத்திரிக்காவா பச்சை கத்திரிக்காவா என்ன கத்திரிக்கான்னு தெரில. இங்கே கூட பருப்பு கீரை இருக்குது, கட் பண்ணிக்கலாம்.
பொன்னாங்கண்ணி கீரை இதில் வந்து முளைச்சிருக்கு, இதையும் கட் பண்ணிக்கலாம். தக்காளி சாஞ்சிருச்சு வெயிட்டு தாங்காமல். ஒரு தக்காளி பழுக்க போகுது.
இதில் நிறைய தானே
ஒரு பாவக்காய் பிஞ்சு இருக்குது பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இங்கே ஒரு பாவக்காய் பிஞ்சு இருக்குது.
ம் ம்
பாலாக்கீரை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். அந்த பருப்பு கீரை கூட இதையும் கடைஞ்சிக்கலாம் கொஞ்சம். களை செடி பெருசாக வந்துருச்சு, புடுங்கினாலும் வர மாட்டேங்குது.
சரி போதும் வா.
போதுமா?
ஆ
இப்போ வந்து எல்லா கீரையும் மிக்சிங்காக கடைஞ்சி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
தக்காளி பழுத்துச்சுன்னா கட் பண்ணிக்கலாமா?
தக்காளி இன்னும் பழுக்கலை. இது சொடக்கு தக்காளியா என்னன்னே தெரில, இது என்னன்னே தெரில.
தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணு.
இது பார்த்திங்கன்னா பருப்பு கீரை, இது பாலாக்கீரை, இது வந்து அரைக்கீரை. இது எல்லாத்தையுமே நாளைக்கு நாங்கள் கடைய போகிறோம். இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. பருப்பு கீரை பார்த்திங்கன்னா நாங்கள் விதை போடலை, அதுவாக முளைச்சது. பொன்னாங்கண்ணி கீரையும் அதுவாக முளைச்சது தான். பாலாக்கீரையும் நாங்கள் அரைக்கீரையும் மட்டும்தான் விதை போட்டோம். பருப்பு கீரையோட விதை வந்து நிறையா கொட்டி கிடக்குது பாருங்கள். குட்டி குட்டியான மொ கொட்டியிருக்கு. இதை போட்டாலே மறுபடியும் பருப்பு கீரை முளைக்கும். எவ்வளோ பருப்பு கீரை மொ கீழே கொட்டியிருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் கீரையோட விதை தான். குட்டி குட்டியாக ரொம்ப குட்டியூண்டாக இருக்குது. முள்ளங்கி பெருசாயிருச்சு. இதுதான் கடுகோட பூ. இதில் தான் கடுகு வைக்கும். கரிசலாங்கண்ணி கீரையிலேருந்து இந்த இந்தளவுக்கு விதை கிடச்சிருக்கு. சுண்டக்காய் செடியோட லீஃப் பாருங்கள், எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப பெருசாக இருக்குது லீஃபு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்னு பாருங்கள். லீஃப் செம்ம பெருசாக வருது. இதில் பார்த்தீங்கன்னா மாட்டுச்சாணம் எருவு போட்டோம். அதுக்கு எந்த அளவுக்கு துளிர் விட்டுருக்குன்னு பாருங்கள். நிறைய துளிர் விட்டுருக்கு இந்த ரோஸு. வெள்ளரிக்காய் சூப்பராக ஒரு காய் வச்சிருக்கு.